ஆண் அதிகம் பாவமாவது காதல் வாழ்க்கையில்தான் அப்படின்னு கவிஞர் பாலா கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்ல பன்முக கலைஞர் அண்ணன் ஆர்ஜே விக்னேஷ்காந்த் வருகிறார். ஒரு உற்சாகமான கைத்தட்டலோடு வாங்க.
அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த ஒரு அற்புதமான ஒரு நன்னாளில் தீபாவளி நாட்களில் pattimandramத்தை வீட்டில் பார்த்து ரசித்த ஒரு பையன் இன்னைக்கு pattimandramத்தில் பேச வந்திருக்கேன்னா அது உங்களுடைய கைத்தட்டல்கள்னாலையும் வரவேற்புனாலையும் மட்டும்தான். இந்த தீபாவளிக்கு என்னென்னமோ பட்டாசுலாம் சொல்கிறாங்க. இந்த பட்டாசு, அந்த பட்டாசு, குருவி பட்டாசு, வான வேடிக்கை எல்லாம் தாண்டி இப்போ கிரீன் பட்டாசு. ஆனால் அதெல்லாம் தாண்டிய ஒரு எவர் கிரீன் பட்டாசுனா மாணவர்கள் நம்ம கிட்ட பாசத்தை காட்டுறதுக்கும் பாராட்டுறதுக்கும் கைத்தட்டுறாங்கல்ல, இந்த பட்டாசு தான். ஆண் அதிகம் பாவமாவது திருமண வாழ்க்கையில் தான் அப்படின்னு நான் சொல்றதுக்கு தான் வந்திருக்கேன். இதுவரையிலும் pattimandramங்கள்ல தாயா தாரமா, மகளா மருமகளா, சிங்க பெண்ணா அக்னி சிறகா இப்படியே பேசிட்டு இருந்ததை மாத்தி ஆண்களுக்காக எக்ஸ்க்ளூசிவா ஒரு pattimandram பண்ணணும்னு நினைச்சிங்கல்ல, இது நிகழ்ச்சி அல்ல புரட்சி. அதை நிகழ்த்தி இருக்கக்கூடிய நீங்களே ஒரு சாட்சி.
ஆஹா
உண்மையிலே நடுவர்களே, நீங்க தான் முதல் சாட்சி எங்களுக்கு. தீபாக்காவை பாருங்க, அண்ணனுடைய வழி அறிந்து இங்க வந்து அவங்க பேசுறப்பையும் அவரை செய்கிறாங்க. ஆனா அதெல்லாம் தாண்டி அவருக்காக குரல் கொடுக்கணும் நீங்க வந்து பேசுறது அவங்க மனசாட்சி. ஸோ சிவநந்தினி அவர்களாக இருக்கட்டும், நம்ம மலர்விழி அக்காவாக இருக்கட்டும், கல்யாண வாழ்க்கையில் அவங்க பார்க்காததில்ல மலர்விழி அக்கா, அவங்க காதல் வாழ்க்கையில பார்த்ததுன்னு ரெண்டு பேரும் தெய்வம் மாதிரி உண்மைகளை சொன்னாங்க. தெய்வ சாட்சி அவங்கெல்லாம். ஆனால் எங்கள் அண்ணன் ஒருத்தர் கடைசியாக பேசினார் பாருங்க, அவர் தான் பிறல் சாட்சி. அதாவது அனுபவிக்கிற எல்லா கஷ்டத்தையும் திருமண வாழ்க்கையில அனுபவிச்சுட்டு அங்க போய் உட்காந்து மாத்தி பேசிட்டு இருக்காரு. அவர் தான் பிறல் சாட்சி. அண்ணன் சொன்னதுல இருந்தே வருவோம். வாட்ஸ்அப்ல நாங்கள் மெசேஜ் அனுப்புவோம், அவங்க வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணி வர்ற அந்த ப்ளூ டிக்கை பார்த்து how are you, yes I am fine வந்துட்டு அது தூரம். அண்ணே எது தூரம்னு சொல்றீங்களே அது காதல்ல, எது துயரம்னு சொல்றேன் இங்க.
ஆஹா
இப்ப நான் பேசிட்டு இருக்கப்ப எனக்கு முப்பத்தி ரெண்டு கால் வந்திருக்கு. போனை எடுத்தா எங்க இருக்க, எப்ப வருவ? அண்ணே அது தூரமா இருக்கலாம், இது துயரம். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆண் பாவம் எங்கன்றத இதை விட தெளிவா எங்களால சொல்லவே முடியாது. அதை விட அண்ணனோட சொன்னாரு, ட்ரெயின்ல பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சும் அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்ல போய் ஏறுறது காதல் வாழ்க்கை அப்படின்னு. நாங்களும் அதே தானே, எங்களுக்கு ட்ரெயினே தேவையில்ல. சென்னைக்கு போக இருந்த என்னைய திருநெல்வேலி ட்ரெயின் ஏற்றி விட்டு அதுல நீ இப்படி போ அப்படி போன்னு சொல்லிவிட்டு நான்லாம் என்னைக்காவது கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சனா? இவங்க ஒரு கணக்கு வச்சிருக்காங்க, கிணத்து கணக்கு இது பேரு. நடுவர் அவர்களே, இது கிணத்து கணக்கு தெரியும்ல.
ஆமா
ஒரு கிணத்துக்கிட்ட ஒருத்தன் நின்றுட்டு இருந்தானா, தொண்ணூத்தொன்பது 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 தொண்ணூத்தொன்பதுன்னு எண்ணிக்கிட்டே இருந்திருக்கான். ஒருத்தன் அங்கிருந்து வந்து என்னடா என்னடா தொண்ணூத்தொன்பது அப்படின்னு மட்டார்னு அவனை பிடிச்சி கிணத்துக்குள்ள தள்ளி விட்டு நூறு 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 அப்படின்னு என்னானா. இந்த மாதிரி கல்யாணம் ஆன அம்புட்டு பேரும் கிணத்து பக்கம் நின்றுக்கிட்டு வர்ற எங்கள்கிட்டலாம் விழுவு விழுவுன்னு தள்ளி விட்டுவிட்டு இப்போ அங்கிட்டு போய் காதல் வாழ்க்கைன்னு பேசிட்டு இருக்காரு. நடுவர் அவர்களே, இந்த பாட்டு நிறைய பாடினாங்க. இன்னைக்கு நம்ம ஜென்சி பாட்டோட போலான்னு நினைக்கிறேன்.
ஆமா.
இன்னைக்கு காதல்னா என்ன பாட்டு? காதல் வாழ்க்கைக்குள்ள போறப்ப அப்படியே லயிச்சு போய் அவனுக்கே தெரியாம அந்த மவுண்ட் ரோட்ல நின்று ஒரு பாட்டு பாடுறான் பாருங்க. ஓர் அலையவ கலையவ அழகிய நிலவவ நிழலிலும் ஜொலிக்கிற நிரந்தர நிலவவ சரியவ தவறவ சிரிக்கிற சிரிப்புக்கு காரணம் அவளல்லவா. ஆனா இது சுகமா இருக்குல்ல. அதே மவுண்ட் ரோட்ல நடு ரோட்ல நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஆர்யாவும் சந்தானமும் ஒரு பாட்டு பாடுவாங்க, கேட்டிருக்கீங்களா? தெரிஞ்சு போச்சு எனக்கு அவ மாறு வேஷம்தான், அவளை நம்பி ஆகி போய் நானும் மோசம்தான் அப்படின்னு ஒரு பாடிக்கிட்டே வருவாரு. அப்போ ஒரு போலீஸ்காரங்க வருவாரு, பாட்டை நிப்பாட்டிடுவாங்க. ஓகே, நிப்பாட்டினோன்னா அவர்கிட்ட சொல்லுவாங்க, சார் வீட்டில் பொண்டாட்டி தொல்லை சார் அப்படின்னு. உடனே அவரு, அதனாலதான்ப்பா நான் நைட் டியூட்டி வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி, நிம்மதியே இல்லை மச்சான் போனா நைட்டு வீட்டுக்கு, அதற்கு தானே வந்து இருக்கேன் நானும் pattimandramத்துக்கு, அந்த மாதிரி பாடுவாங்க. ஸோ இப்படி இது ரெண்டு பக்கமும் நமக்கு பாட்டு இருக்குன்னா எல்லாருக்கும் பாட்டு இருக்கு நடுவர்களே. ரெண்டு ஒன்று தான் நடுவர்களே. காதல் வாழ்க்கையா இருக்கட்டும், கல்யாண வாழ்க்கையா இருக்கட்டும், ஆண் பாவம் தான், ரெண்டு ஒன்று தான். இன்னும் சொல்லப்போனால் ரெண்டுமே அமைதி தான், ரெண்டுமே அமைதி தான்.
யாருக்கு?
நான் சொல்றேன் இருங்க, ரெண்டு அமைதி தான்.
ஆ
காதல் வாழ்க்கைன்றது தியானத்துல கிடைக்கிற அமைதி மாதிரி, கல்யாண வாழ்க்கைன்றது மயானத்துல இருக்கிற அமைதி மாதிரி.
ஆ
நடுவர்களே, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ஆம்பளைக்கு என்னெல்லாம் பேர் வைக்கிறாங்க தெரியுமா? இங்க என்ன பேரு?
என்ன பேரு?
அம்மாவுக்கு வந்து சப்போர்ட் பண்றோம், ஒய்ஃப் சொல்றது வந்து உண்மையிலே தப்பா இருக்கு, ஆனா அம்மாவுக்கு சப்போர்ட் பண்றோம், பொண்டாட்டி தாசன்றாங்க. மாத்தி சொல்லிட்டேன், பொண்டாட்டிக்கு வந்து சப்போர்ட் பண்றோம், அம்மா பக்கம் தப்பு இருக்கு அதனால பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்றோம், பொண்டாட்டி தாசன்றாங்க. சரி, இப்படி சொல்றாங்க இல்லை, ஒரு நேரம் அம்மா பக்கம் நியாயம் இருக்கு, அவங்க பக்கம் பேசுவோம்னு நிற்போம், அம்மா புள்ளன்னு சொல்லிடுவாங்க. சரி, ரெண்டு பக்கமும் இல்லடா, நான் சொல்றதை நீங்க கேளுங்க, இதுதான் சரின்னு சொல்லுவோம். சுயநலக்காரன் எப்படி பேசுறான் பாரு அப்படிம்பாங்க.
ம், யார் மேலேயாவது அக்கறை இருக்கா? யார் மேலேயாவது அக்கறை இருக்கா அவனுக்கு?
யார் மேலேயாவது அக்கறை இருக்கா அப்படிம்பாங்க.
சுயநலக்காரன்.
சரி, இதெல்லாம் வேணாம், நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்குறேன், வேலை வேலைன்னு கட்டிக்கிட்டே அழு, உனக்கு எதுக்கு குடும்பம் அப்படின்றவாங்க. நம்ம உடனே சரி நான் வேலைக்கே போகலாமா, ஓகேவா, நீ வேலைக்கு போ, நான் உட்காந்து சாப்பிட்றேன் அப்படின்னா, இங்கே பாரு பொண்டாட்டியை வேலைக்கு அனுப்பி சாப்பிட்றான் அப்படிம்பாங்க. என்னடா இது கொடுமையா போச்சுன்னு. சரி இதெல்லாம் டீவியேட் ஆகலான்னு குழந்தைய போய் கொஞ்சம்னா அதையும் கொஞ்சம் கொஞ்சம் ஒன்னே மாதிரியே ஆக்கிரு அப்படிங்கிறாங்க. சரி, குழந்தைய கொஞ்சம்னா குழந்தைக்கு கூட டைம் கொடுக்க முடியாதுல்ல உங்களால, அப்படி என்ன நீங்க வேலை பார்க்க, எதையாவது நிம்மதியா பண்ண விடுங்கடா. எதை பண்ணாலும் அதுக்கு ஒரு காரணம் சொன்னா நடுவர்களே, காசு அதிகமா செலவு பண்ணா ஊதாரி, கண் கம்மியா செலவு பண்ணா கஞ்ச. இப்படி எத்தனை பேர் எத்தனை பேர் கல்யாணத்துக்கு அப்புறம்
நான் நான் எதுக்குடா சரிப்பட்டு வர மாட்டேன் சொல்லிட்டு அடிங்கடா.
உண்மையில சொல்ல நடுவர்களே, கல்யாணத்துக்கு அப்புறம் நீ எதுக்குமே சரிப்பட்டு வர மாட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, டெய்லி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, வாங்கிக்கிட்டே இருக்கும். அதை தான் பாவம்னு சொல்றேன் நடுவர்களே.
இன்னைக்கு பசங்களுக்கு நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க, ஒரு காதல் கல்யாணத்துல போய் முடிஞ்சா அதுதான் உண்மையிலேயே காதல் தோல்வி. அப்படி காதல் தோல்வி அடைஞ்ச நிறைய பேர் அந்த சமுதாயம் இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கு. கல்யாணத்துக்கு முன் கல்யாணத்துக்கு பின் ஆண்களுடைய வாழ்க்கையை ஈஸியா பிரிச்சிடலாம் நடுவர்களே. காமு காப்பி, கிமு கிபி தெரியும்ல, காமு காப்பி, கல்யாணத்துக்கு முன் கல்யாணத்துக்கு பின்.
ஆமா.
இதை நீங்க எப்படி வேணா வச்சுக்கலாம். கஷ்டத்துக்கு முன் கஷ்டத்துக்கு பின், கவலைக்கு முன் கவலைக்கு பின், இப்படி நீங்க கண்ணீருக்கு முன் கண்ணீருக்கு பின், இப்படி நீங்க எதா வேணா அதை வச்சுக்கலாம். இந்த காமு காப்பியில என்னெல்லாம் நடக்கும் பாருங்க நடுவர்களே. கல்யாணத்துக்கு முன்னாடி தீபாவளி பொங்கல் வந்தா கூப்பிட்டு காசு கொடுப்பாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் தீபாவளி பொங்கல் வந்தா கூப்பிட்டு காசு கேட்பாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்னா வேலை செய்ய சொல்லுவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்னா மொய் செய்ய சொல்லுவாங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம அம்மா காஃபியே இதெல்லாம் ஒரு காஃபியா அப்படின்னு கேட்டிருப்போம். கல்யாணத்துக்கு அப்புறம் அம்மா காஃபி அப்படின்னோடனே ஆ போடட்டுமான்னு கேட்டேம்மா அப்படின்னு சொல்ல வச்சிருவாங்க. இதெல்லாம் தாண்டி சொல்றேன், காஃபி மட்டும் இல்லை சாப்பாடு அப்படிதான். இப்பெல்லாம் சாய்ஸ் இருக்கு நடுவர்களே, சாப்பாட்டுக்கு சாய்ஸ் இருக்கு.
ஓ
பெண்கள் என் ஒய்ஃப்லாம் என்கிட்ட வந்து கேட்பா, ஏங்க நம்ம ஸ்விக்கியில் ஆர்டர் பண்றோமா ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றோமா?
ஓ அப்படி சாய்ஸ்.
அப்படி சாய்ஸ். நான் திருப்பி கேட்பேன், வேற ஏதாவது சாய்ஸ் இருக்காமா? நான் சரி சமைக்கிறது ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு சாப்பிட்றோமா சாப்பிடாம இருந்துக்கிறோமா, அதுல ஒரு சாய்ஸ்.
ஓ, அது வேற சாய்ஸா?
நான் சரி இதுக்கு ஸ்விக்கியே பரவாயில்லம்மான்னு சொல்லி எடுத்து ஆர்டர் போட்டு சாப்பிட்டோம் நடுவர்களே. இப்படி கல்யாணத்துக்கு முன் கல்யாணத்துக்கு பின்ன ஆயிரம் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஆண்கள் திருமண வாழ்க்கையில தான் பிரச்சனைகளை அதிகம் சம்பாதிக்கிறாங்க, அங்கதான் பாவமா இருக்காங்கன்னு சொல்றோம். பாராட்ட கூட முடியாது நடுவர்களே, மனசு விட்டு பாராட்ட முடியாது, அதை கூட சந்தேகப்படுவாங்க.
ஓ,
ஒருத்தன் வந்து இந்த இன்டர்நெட்லலாம் வருது இல்லை, உங்க ஒய்ஃபை நிறைய காம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, அப்பதான் வந்து அவங்களுக்கும் உங்களுக்குமான ரொமான்ஸ் பில்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை பார்த்த ஒரு புருஷன் இன்னைக்கு ட்ரை பண்ணிடுவோம் அப்படின்ட்டு அழகா அந்த பொண்ணு புடவை கட்டிட்டு வெளில போலான்னு கிளம்பி வந்துச்சு. அதை பார்த்து, மா இந்த சேலை சூப்பரா இருக்குமா, அப்ப நான் நல்லா இல்லை. இவன் உடனே சுதாரிக்கிறான், ஐயோ இது என்ன எப்படி போகுது? இல்லைம்மா ஒன்னாலதான் இந்த சேலையே அழகா இருக்குன்னு சொல்றேன், இதுக்கு முன்னாடி நான் பத்து தடவை கட்டினேன், அப்பெல்லாம் எங்க பார்த்துக்கிட்டு இருந்தேன்? அம்மா அப்படி இல்லைம்மா, இந்த முந்தானை இருக்கே, முந்தானை எப்படி இருக்கு பாரு, இதுக்கு முன்னாடி எவ முந்தானைய பார்த்தேன்? இதுக்கு மேல அவனுக்கு பாராட்டணும்னு தோணுமா? நம்ம என்ன பேசினாலும் அதை தவறா எடுத்துக்கிறது. நடுவில் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ஆம்பளைக்கு என்னெல்லாம் பேர் வைக்கிறாங்க தெரியுமா? இங்க என்ன பேரு?
என்ன பேரு?
பொண்டாட்டிக்கு வந்து சப்போர்ட் பண்றோம், அம்மா பக்கம் தப்பு இருக்கு அதனால பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்றோம், பொண்டாட்டி தாசன்றாங்க. சரி இப்படி சொல்றாங்க இல்லை, ஒரு நேரம் அம்மா பக்கம் நியாயம் இருக்கு, அவங்க பக்கம் பேசுவோம்னு நிற்போம், அம்மா புள்ளன்னு சொல்லிடுவாங்க. சரி ரெண்டு பக்கமும் இல்லடா, நான் சொல்றதை நீங்க கேளுங்க, இதுதான் சரின்னு சொல்லுவோம். சுயநலக்காரன் எப்படி பேசுறான் பாரு அப்படிம்பாங்க.
ம், யார் மேலேயாவது அக்கறை இருக்கா?
யார் மேலேயாவது அக்கறை இருக்கா அப்படிம்பாங்க.
சுயநலக்காரன்.
சரி இதெல்லாம் வேணாம், நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்குறேன், வேலை வேலைன்னு கட்டிக்கிட்டே அழு, உனக்கு எதுக்கு குடும்பம் அப்படின்றவாங்க. நம்ம உடனே சரி நான் வேலைக்கே போகலாமா, ஓகேவா, நீ வேலைக்கு போ, நான் உட்காந்து சாப்பிட்றேன் அப்படின்னா, இங்கே பாரு பொண்டாட்டியை வேலைக்கு அனுப்பி சாப்பிட்றான் அப்படிம்பாங்க. என்னடா இது கொடுமையா போச்சுன்னு சரி இதெல்லாம் டிவியேட் ஆகலான்னு குழந்தைய போய் கொஞ்சம்னா அதையும் கொஞ்சம் கொஞ்சம் ஒன்னே மாதிரியே ஆக்கிரு அப்படிங்கிறாங்க. சரி, குழந்தைய கொஞ்சம் இல்லைன்னா குழந்தைக்கு கூட டைம் கொடுக்க முடியாதுல்ல உங்களால, அப்படி என்ன நீங்க வேலை பார்க்க, எதையாவது நிம்மதியா பண்ண விடுங்கடா. எதை பண்ணாலும் அதுக்கு ஒரு காரணம் சொன்னா நடுவர்களே, காசை அதிகமா செலவு பண்ணா ஊதாரி, கண் கம்மியா செலவு பண்ணா கஞ்ச. இப்படி எத்தனை பேர் கல்யாணத்துக்கு அப்புறம்.
நான் எதுக்குடா சரிப்பட்டு வர மாட்டேன் சொல்லிட்டு அடிங்கடா.
உண்மையில சொல்ல நடுவர்களே, கல்யாணத்துக்கு அப்புறம் நீ எதுக்குமே சரிப்பட்டு வர மாட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, டெய்லி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, வாங்கிக்கிட்டே இருக்கும். அதை தான் பாவம்னு சொல்றேன் நடுவர்களே. நிறைவா நானும் ஒரு விஷயத்த சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன் நடுவர்களே.
ம்
எயிட்டிஸ் கிட்ஸ் அவங்களுக்கு வந்து கல்யாணத்தினால பிரச்சனை நிறையா வந்துச்சு. நைன்டிஸ் கிட்ஸ்க்கு கல்யாணம் பண்றதே ஒரு பிரச்சனையாயிருச்சு. டூ கேக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரில தம்பி, மாட்டிக்க போறீங்க நீங்க. ஆனா அந்த நைன்டிஸ் கிட்ஸ்க்கு கல்யாணமே ஒரு பிரச்சனையானதுக்கு ஒரு காரணம் இருக்கு நடுவர்களே.
ஆமா ஆமா, என்னை பார்த்து சொல்லுங்க.
ஆ என்னன்னா இப்போ போக தட்சணை கொடுத்தாதான் நீங்க கல்யாணம் பண்ண முடியும்.
ஓ
ஆமா, முன்னாடி வரதட்சணை, ஏன்னா அவங்க வீட்டுக்கு வராங்க, ஐஸ்வர்யத்தை கொண்டு வராங்க, லக்ஷ்மி வீட்டுக்கு வராங்க, அன்பை கொண்டு வராங்க, பாசத்தை கொண்டு வராங்க, பரிவை கொண்டு வராங்க, அதனால வரதட்சணை. இப்போ நாங்க போக தட்சணை, அது என்ன போக தட்சணை தெரியும்ல? குனிஞ்சு போக தட்சணை, பணிஞ்சு போக தட்சணை, ஓகே, ஒடிஞ்சு போக தட்சணை, களைஞ்சு போக தட்சணை.
ஆஹா, அடடே, ஆ
இந்த போக தட்சணை என்னன்றது உண்மையில நீங்க போய் எந்த மேட்ரிமோனியனாலும் ஓபன் பண்ணி பாருங்க, அழகா அதுல போட்டிருக்கோம். இத்தனை ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய, இந்த படிப்பு படித்து வீடு வைத்திருக்கக்கூடிய, கார் வைத்திருக்கக்கூடிய, காருக்கு பார்க்கிங் இருக்க ஒரு மணமகனா வேணும். இது போக தட்சணை இல்லையா நடுவர்களே? நமக்கு இத்தனை பவுன் வேணும், இப்படி வரணும், இது சீர்சரத்தி வேணும்னு கேட்கறது வரதட்சணைனா, அப்போ ஆப்போசிட்ல இப்படி இருந்தாதான் கல்யாணம் பண்ணிக்குவேன், கவர்மெண்ட் சம்பளம் வேணும், கால்னா வாங்கினாலும் கவர்மெண்ட் காசா இருக்கணும், நீ கார் வச்சிருக்கியா, வீடு வச்சிருக்கியா, லோன்ல கூட வச்சுக்க, ஆனா எல்லாத்தையும் வச்சுக்கன்னு சொல்றது அதுவும் ஒரு வகையில நியாயமற்ற செயல் தானே நடுவர்களே.
ஆமா ஆமா ஆமா.
அதுதான். ஸோ இங்கே ஆண்களுடைய பிரச்சனை நிறைய சொல்லுவாங்க, பெண்கள் எல்லாம் சொல்லிட்டு ஒன்று சொல்லுவாங்க, எங்களுடைய பிரச்சனையெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லவே முடியாது, சொல்ல முடியாத அளவு பிரச்சனையில இருக்கோம்னு பெண்கள் சொல்லுவாங்க. எந்த பிரச்சனையுமே சொல்ல முடியாத இடத்துல நாங்க இருக்கோம்னு தான் நாங்க எப்பயுமே சொல்லிட்டு இருக்கோம்.
ஆஹா,
அதை முதல் முறையா பேசுறதுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு அமைத்து, மேடை அமைத்து, அதுக்கு இத்தனை அருமையான ரசிக நெஞ்சங்களையும் அமைத்து கொடுத்த இந்த நல்ல சபைக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இனிதொரு சரீரத்தில் மீண்டும் சந்திப்போம்.
ஒரு அழகான உரையை வழங்கிய அண்ணன் விக்னேஷ் காந்துக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல் கொடுங்க. எதையுமே சொல்ல முடியாம ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம் ஐயா. அமைதி, தியானத்துல கிடைக்கிற அமைதி காதல் வாழ்க்கை, மயானத்துல கிடைக்கிற அமைதி கல்யாண வாழ்க்கைன்னு இது ஆட்டோ பின்னாடியே எழுதி வைக்கலாம் ஐயா. கல்யாண வாழ்க்கையில் அவ்வளவு சிரமம் இருக்கு, ஆண் பாவப்படுறாருன்னு அவர் பேசியிருக்கிறார். ஒரு அழகான உரையை வழங்கிய அண்ணன் விக்னேஷ் காந்துக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல் கொடுங்க.